தமிழ்ச்செல்வி நல்ல மனசை ராஜாங்கம் சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸாக தருவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ ராஜாங்கம் வந்து நம்ம தமிழ்ச்செல்வி மேலே இன்னமும் கோபமாக தான் இருக்கார். அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது போக போக நம்ம ராஜாங்கமும் பாட்டி மனசில் எப்படி நம்ம தமிழ் இடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி மன்னிச்சு ஏற்றுக்க போகிறாரு தமிழை. ராஜாங்கம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலே நம்ம தமிழ்ச்செல்வி துள்ளி குதிப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க தான் மாமனார் மேலே. இன்னொரு பக்கம் வந்து சேது இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற போகிறாரு. நம்ம தமிழ்ச்செல்விக்கு வயிறெல்லாம் பெருசாக ஆக ஆக இப்போது நம்ம சேது மனசு முழுசாக மாறப்போகுது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தமிழ்ச்செல்வி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற சேது வந்து சீக்கிரம் மனசு மாறி உனக்காக நான் எல்லாத்தையும் தாங்குறேன் தமிழ்ன்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. சேது வாங்கின பொருள் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தமிழ் நினைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த குழந்தைக்காக வேண்டி நீ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலான்னு ஜானமடையாக சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்ற மாதிரி தமிழும் சொல்கிறாங்க. போக போக நம்ம பாட்டியே வந்து சேது சமையலை ஒன்று சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறவங்க லைக்.